ஏங்க வாங்க சாப்பிடலாம். என்னங்க சாப்பிட வாங்கன்னு சொன்னேன்.
என்ன சும்மா மனுஷன் சாப்பிட்ற மாதிரியே சமைக்க போற, சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்ட்டு.
ஆ, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சொல்லிட்டேன்.
அப்படி தாண்டி பேசுவ, என்ன பண்ணுவ?
இனிமே நான் சமைக்கல, நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா என்னவோ பண்ணுங்க, பேசுறாதீங்க என்கிட்ட.
சரிதான் போடி, நானும் பேசல. ம், சொன்ன மாதிரியே சாப்பாட்டுல உப்பு இல்ல, இதை ஒத்துக்கிறதுக்கு தான் இவ்வளோ ஆட்டம் போட்டாளா? அம்மா அந்த பைக் எடுமா.
ம்
ஆ, திமிர் பிடிச்சவ எப்படி போறா பாரு. அம்மோ இங்க வாமா.
ஏங்க நான் தான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? என்னங்க என்னாச்சு? ஆ,
ஏம்மோ என் மேல அவ்வளோ கோவமா இருந்த, அப்புறம் எப்படி இதெல்லாம் பண்ற? என் மேல கோவம் போயிருச்சா?
கோவம்லாம் இன்னும் இருக்குது. என்னதான் நாங்கள் உங்களை குறை சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணி நீங்கள் இருக்கீங்கல்ல, அந்த மாதிரி பொண்டாட்டிங்களும் என்னதான் உங்கள் மேலே கோவமா இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று வர்றப்ப அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டோம்.
ஆ, அப்போ உடம்பு சரியானதும் மறுபடியும் சண்டை போடுவியா?
அப்புறம் நான் சண்டை போடாமல் என் புருஷன் கூட வேற யார் சண்டை போடுவாங்க?